அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரிங்க. அதுவும் 300 ஆண்டுகளுக்கு பிறகு 5 அற்புதமான யோகங்களோடு வரக்கூடிய ஒரு சிவராத்திரி அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இன்று பார்த்தீங்கன்னா பிரதோஷமும் இருக்குது. பிரதோஷ நாள் அப்படிங்கிறதே எப்போவுமே சிறப்பான ஒரு நாள் தாங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் இந்த வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை சுக்கரவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். யாருக்கெல்லாம் வந்து பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படணும், அதாவது பணவரவு அதிகரிக்கணும், வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு முன்னோக்கி செல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த சுக்கரவார பிரதோஷ நாளில் சிவபெருமான் வழிபாடு, நந்தி பகவான் வழிபாடெல்லாம் செய்யும்போது கை மேலே பலன் கிடைக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்டவசமாக இந்த சுக்கரவார பிரதோஷம் மகா சிவராத்திரியோட சேர்ந்தே வரதுனால கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே மகா சிவராத்திரி நாளில் எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணுங்கிறத குறித்து ஏற்கனவே 2 வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. மேலும் இன்று வெள்ளிக்கிழமையே இருக்கிறதுனால பணம் பெருகுவதற்கான வழிபாடுன்னுட்டு 3 வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். யாருக்கு எது செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்குதோ வசதிப்படுதோ அதை செஞ்சு பலனடையுங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அதுக்கு வந்து சர்க்கரையும் 1 ரூபாய் நாணயமும் இருந்தாலே போதும்னு சொல்லியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடுன்னே சொல்லலாம். அதாவது பண வரவுக்கு இதை விட ஒரு எளிமையான பரிகாரம், கைமேல் பலன் கொடுக்குற பரிகாரம்னு வேற ஒன்று இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு மிக சுலபமாகவும் செஞ்சிடலாம், சீக்கிரமாக பலனையும் பெற்றுக்கலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மகா சிவராத்திரியாக இருக்குதுங்க. இது வந்து சிவபெருமானுக்கு உகந்த நாளாகவே கருதப்படுது இல்லையா. மேலும் இன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாளாகவும் இருக்கிறதுனால நீங்கள் வந்து இப்போ கோவிலுக்கு செல்வதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா நீங்கள் அங்கே போயிட்டு சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா வீட்லேயே வந்து சிவபெருமான் படம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கேயே தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. அடுத்து மாதவிடாய் சமயத்தில் உள்ள பெண்கள் 4 எழுத்து மந்திரம் ஒன்று சொல்லி கொடுத்துருந்தேன். அதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே நீங்கள் விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ, தூங்காமல் விழிச்சிட்டு இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதுவே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த வீடியோ பார்த்து அந்த மந்திரத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் தண்ணீரை குடிப்பதன் மூலமாகவே நமக்கு வந்து செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். சரி, அது என்ன தண்ணீர், அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத குறித்து தான் இந்த பதிவு. இதுக்கு வந்து நீங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற டம்ளர் ஏதாவது எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இது வரைக்கும் பயன்படுத்தாத புதுசாக ஏதாவது ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அதில் வந்து நீங்கள் குடிக்கிற தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க.
இப்போ உங்கள் வீட்டில் பஞ்சபாத்திரம் இருக்குது அப்படின்னா, அதாவது நம்ம தீர்த்தமெல்லாம் வைப்போம் இல்லையா, அது இருந்துச்சு அப்படின்னா அது கூட நீங்கள் தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம். அதன் பிறகு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் வந்து தேவைப்படுதுங்க. இந்த மஞ்சளும் அது கூட கொஞ்சம் தண்ணீரையோ இல்லை பன்னீரையோ கலந்து லைட்டாக ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்பவும் வந்து லிக்விட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. சரியான முறையில் பார்த்து அதன்படி நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய நாளுக்கு மிக மிக சக்தி தரக்கூடிய வில்வ இலை வந்து தேவைப்படுது. இப்போ நிறைய ஊர்களில் வில்வ மரம் வந்து இருக்குது. எங்கேயாவது பெரிய கோவில்கள் பக்கம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அங்கே வில்வ மரம் இருக்கும். அதுவும் சிவபெருமான் கோவிலாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பக்கத்தில் வில்வ மரம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு மரத்தில் அந்த மரத்தை வழிபாடு செஞ்ச பிறகு ஒரு இலையை பறிச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா இன்னைக்கு சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம் சிவராத்திரி ரெண்டுமே இருக்கிறதுனால எங்கே பார்த்தாலும் இந்த வில்வ இலை அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து வித்துட்டு இருப்பாங்க. அதுல இருந்து கூட நீங்க வாங்கிட்டு வந்து ஒரு இலையை மட்டும் நீங்க பிச்சுக்கலாம். அதன் பிறகு வீட்டுக்கு வந்துட்டு இப்போ பூஜை அறைக்கு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும் பெண்களா இருந்துச்சுன்னா சிவபெருமான் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சிடுங்க. ஒரு இலையை வந்து சிவபெருமானுக்கு வச்சிடுங்க. ஒரு இலையில மட்டும் நான் சொல்றதை நீங்க பண்ணுங்க. இந்த வில்வ இலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு மட்டும் உரிய இலை கிடையாதுங்க. மகாலட்சுமி தாயாரின் மறு அம்சமாவே இந்த வில்வ மரத்தை வந்து சொல்லுவாங்க. அதனால இந்த வில்வ இலையை நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துவதன் மூலமா, அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை நாளில் பயன்படுத்துவதன் மூலமா கண்டிப்பா வந்து நம்ம வாழ்க்கையில பணவரவு அப்படிங்கிறது தாராளமா இருக்கும். அதனால எல்லாருமே இதை செஞ்சு பலனடைங்க. இப்போ ஒன்று வந்து சாமிக்கு வச்சுட்டிங்க இல்லையா, அடுத்து இன்னொரு இலை எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவி தொடச்சிக்கோங்க. நல்லா வந்து ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம மஞ்சள் பேஸ்ட்டாக பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் ஊதுபத்தி குச்சியோ இல்லை தீ குச்சியோ இல்லை மாதுளங்குச்சியோ மருதாணி இலை குச்சியோ, இந்த குச்சிகளில் எது கிடைச்சாலும் சரி அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அந்த குச்சியால் இந்த மஞ்சள் பேஸ்ட்டை தொட்டு நான் சொல்கிற இதை வந்து நீங்கள் எழுதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணவரவு அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு மந்திரம் தான் சொல்ல போகிறேன். அதை வந்து நீங்கள் இதில் எழுதணும். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமசி வசி. ஐந்தே எழுத்து தாங்க. நமசி வசி, நமசி வசி. இதை வந்து எழுதிக்கோங்க. இப்போ நீங்கள் இலையில எழுதும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தெளிவாக வந்து அதில் எழுத்துக்கள் வந்து விழுகாது. இருந்தாலும் நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன எழுதுறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், சிவபெருமானுக்கு தெரிஞ்சால் போதும். அதனால் நீங்கள் அந்த நமசி வசிங்கிற பண வசிய மந்திரத்தை எழுதுங்க. சாதாரண நாட்களில் இது போல் வில்வ இலையில எழுதி பயன்படுத்தும் போதே அற்புதமான பலன் கிடைக்கும். அப்படிங்கும்போது வெள்ளிக்கிழமை நாளும் அதுவுமா, பிரதோஷ நாளும் அதுவுமா, மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு நம்ம இது போல செய்யும்போது இதனுடைய பலன் அப்படிங்கிறது நமக்கு சீக்கிரமாகவும் கிடைக்கும், உறுதியாகவும் கிடைக்கும். சரிங்களா? இப்போ வந்து எழுதிக்கோங்க. இப்போ எழுதி முடிச்சுட்டு இதை உங்களுடைய கைகளில் வச்சுட்டு அப்படியே வந்து வழிபாடு பண்ணுங்க. பூஜை அறையில இருந்து வழிபாடு செய்யணுங்கிறவங்க அங்கேயே வந்து சிவபெருமானை வழிபாடு பண்ணிக்கோங்க, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணிக்கோங்க. தீட்டு சமயத்தில் இருக்கிற பெண்கள் வந்து வெளியிலேயே உட்காந்து கூட பண வரவு அதிகரிக்கணும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்துட்டு நீங்கள் மனதுக்குள்ளேயே வந்து வேண்டிக்கோங்க. வேண்டின கையோட ஓம் நம சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை நீங்கள் 27 முறையோ 108 முறையோ சொல்லிட்டு இப்போ இந்த இலைய நம்ம தண்ணி பிடிச்சு வச்சோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்து நீங்கள் போட்டுறீங்க. அதுக்காக தான் நான் முன்னாடியே அந்த இலையை வந்து நல்லா கழுவிட்டு உங்களை பயன்படுத்த சொன்னேன். இப்போ வந்து அது போட்டுருங்க. நீங்கள் போட்ட உடனேயும் பார்த்தீங்கன்னா அந்த எழுதி இருக்கிற அந்த எழுத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணீரில் வந்து கரைஞ்சிருக்கும். மேலே நம்ம பணவசியம் வேண்டும்னு சொல்லி வேண்டணும் இல்லையா, அந்த சக்தி வாய்ந்த வார்த்தைகளும் இந்த தண்ணீர் வந்து ஈர்த்து வச்சிருக்கும். பவர்ஃபுல்லான மந்திரத்தையும் நம்ம பயன்படுத்தி இருக்கோம், இந்த இலையும் வந்து பயன்படுத்தி இருக்கோம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நமக்கு சக்தி வாய்ந்த தண்ணீராக வந்து உருவாகியிருக்கும். அதன் பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா இந்த தண்ணீரை அப்படியே எடுத்து குடிச்சிருங்க. இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் கணவர் ரெண்டு பேருமே இருக்கீங்க, ரெண்டு பேர்த்துக்குமே பொருளாதார முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் ஆளுக்கு பாதியாக வந்து குடிச்சிக்கலாம். அதுவும் இந்த வில்வ இலை இருக்கு பாருங்க, இது மென்று சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது உடலுக்கு. அதனால மற்ற நாட்களில் நம்ம சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கலைனாலும் இன்னைக்கு கிடைச்சிருக்கு இல்லையா, அதுவும் இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் கிடைச்சிருக்கு இல்லையா, அதனால இந்த இலைய கூட நீங்க ஆளுக்கு பாதியா பிச்சு நீங்க மென்று சாப்பிட்டுட்டு கூட இந்த தண்ணீரை குடிக்கலாம். எங்களுக்கு மெல்வதற்கு பிடிக்காதுன்னு நினைச்சீங்கன்னா ஒரு மாத்திரை சாப்பிட்ற மாதிரி கூட இந்த இலைய வாயில போட்டுட்டு இந்த தண்ணீரை வந்து நீங்க குடிச்சிக்கலாம். வில்வ இலையில இந்த மந்திரத்தை எழுதி நல்ல ஒரு மந்திர சக்தி ஊட்டப்பட்டு அதன் பிறகு இதை நம்ம போட்டு குடிக்கிறது அப்படிங்கிறது நம்ம உடலிலும் மனதிலும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். பணம் வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். பணம் வரவில் இருக்கக்கூடிய தடையை நீக்கும். செல்வ வளம் அதிகரிக்கும். நாளையிலிருந்தே உங்களுக்கு பண வரவுல நல்ல மாற்றம் உண்டாகிறத கண்கூட பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.